வாழ்க வளமுடன். சித்தர்கள் வழியாக உருவான இந்த அக்குப்பஞ்சர் மருத்துவ முறைகளே தடம் மாறி சீனாவுக்கு சென்றது என்று சொல்லுகிறார்கள். ஆனால் சீன மருத்துவ முறையில் அந்த அக்குப்பஞ்சர் பல்வேறு மாற்றங்களையும் சிறப்புகளையும் உள்ளடக்கி வேறெந்த மருத்துவ முறையும் தேவையில்லை என்று மன்னர்கள் காலத்தில் இருந்ததாக வரலாறு சொல்லுகிறது. அந்த அளவுக்கு அக்குப்பஞ்சர் சிறப்பாக இருந்தது. இன்று உலகளாவிய வகையில் எல்லோருக்கும் கிடைக்கிறது. இதன் அடிப்படை மிக நுண்ணிய ஊசிகளால் துளை உண்டாக்கி குணமடைய செய்வதாகும்.
12 வகையான உறுப்புகளின் சக்தி ஓட்டமும் அதை முன்பின்னாக இணைக்கும் 2 சக்தி ஓட்டமும் கொண்டதாக இந்த உடலை பிரித்திருக்கிறார்கள். இந்த சக்தி ஓட்டத்தில் தடை உண்டானால் உடலுக்கும் உடல் உறுப்புக்கும் மனதிற்கும் உயிருக்கும் பிரச்சனை எழுவதை கண்டுபிடித்தார்கள். எந்த உறுப்பின் வழியான பாதையில் தடை உள்ளதோ அதை அறிந்து அந்த தடையை மிக நுண்ணிய ஊசி வழியாக வெளியேற்றுவதும் அப்பாதையை சரி செய்வதுமே அக்குப்பஞ்சராகும். மிக எளிதாக யாவருக்கும் இம்மருத்துவம் செய்யலாம். உடனடி பலனையும் பெறலாம். உண்மை.
அக்குப்பஞ்சர் வழியாக நுண்ணிய ஊசி செலுத்திட படிப்பும் பழக்கமும் அனுபவமும் மிக முக்கியம். மேலும் அந்த தடையை புள்ளியை கண்டறிவதற்கு நல்ல அறிவும் தேர்வும் அவசியம். இதை நல்ல அக்குப்பஞ்சர் மருத்துவரே அறிவார். ஆனால் மிக எளிதாக சுலபமாக எல்லோரும் செய்யக்கூடிய வகையில் அக்குப்பஞ்சருக்கு மாற்றாக அமைந்ததே அக்குபிரஷர் ஆகும். விரலால் அந்த தடையை புள்ளியை அழுத்தி அமுக்கி சரி செய்வதே இந்த அக்குபிரஷர் முறை. இதை நாமும் பிறருக்கு செய்து உதவலாம். நமக்கு நாமாகவும் செய்து கொள்ளலாம். பலன்கள் பொதுவானவையாகும்.
நம்முடைய விரல்கள் வழியாக எப்போதும் ஜீவகாந்த ஆற்றல் என்ற சக்தி வெளியேறிக்கொண்டே இருக்கிறது. இதை பஞ்சபூத ஆற்றல் என்று விரல்களை இணைத்து முத்திரை பயிற்றுனர்கள் சொல்கிறார்கள். இந்த வகையில் அக்குபிரஷர் செய்யும் பொழுது தடைப்பட்ட அந்த பாதையில் புள்ளியில் விரல்களால் தேய்த்து அழுத்தி அமுக்கும் பொழுது அங்கே விரல் வழியாக பாயும் சக்தியும் உதவும் அல்லவா? அந்த சக்தியும் தடையை நீக்க துணை செய்யும் தானே? அதுவே அக்குபிரஷரில் நிகழ்கிறது. இதை செய்யும் பொழுது மூச்சையும் கவனிக்கலாம் என்றும் சொல்கிறார்கள்.
அக்குப்பஞ்சரை விட அக்குபிரஷர் சிறப்பானதா என்றால் இல்லை. ஆனால் அக்குபிரஷர் அதன் எளிமை கருதியே பயன்பாட்டில் இருக்கிறது. இதை தொடர்ந்து செய்வதால் மட்டுமே பலனை பெற முடியும். வேதாத்திரிய எளிய முறை உடற்பயிற்சியில் 14 புள்ளி அக்குபிரஷர் என்ற பயிற்சி உண்டு. உடலின் புள்ளிகள், அதன் பெயர்கள், உறுப்புகளின் நிலை இப்படி எந்த குழப்பமும் இன்றி மிக எளிதாக இப்பயிற்சியை செய்யலாம். மூலமாக ஒரு புள்ளி வழியாக மற்ற 13 புள்ளிகளுக்கு சக்தி ஊட்டம் அளிப்பதே இப்பயிற்சியாகும். மனவளக்கலை மன்றத்தில் கற்கலாம்.
வணக்கம் அன்பர்களே, வாழ்க வையகம், வாழ்க வளமுடன். வேதாத்திரிய சேனலோடு இணைந்து கொள்ளுங்கள். உங்கள் உடல் நலம், மனவளம், உயிர் வளம் பெருக்கிக் கொள்ளுங்கள். உங்கள் வாழ்க்கையையும் பொருளாதாரத்தையும் உயர்த்திக் கொள்வதற்கான வழிகள் இங்கே சொல்லப்படுகின்றன. இன்றே சப்ஸ்கிரைப் செய்து கொள்ளுங்கள். வாழ்க வளமுடன்.